ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகளுக்கு மேற்குலக தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் ஹங்கேரி தலைநகரில் நடத்தப்பட இருந்த சந்திப்பை தான் மீளெடுத்ததாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த பின்னர் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்க திரைசேரி பொருளாதார தடைகளை அறிவித்திருந்தது. இதனையடுத்து இந்த தடை விதிப்பு நகர்வுக்கு மேற்குலக தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சமாதான செயல்முறைக்கு ரஷ்யா தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தாத நிலையில் அமெரிக்காவின் இந்த தடை முடிவை பாராட்டுவதாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டர்லாயன் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல தடைகளை விதிக்கும் விடயத்தில் ஐரோப்பிய நாடுகளுடன் ட்ரம்ப் இணைந்ததில் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டுள்ள பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், புட்டின் தனது தேவையற்ற ஆக்கிரமிப்புக்கு விலை கொடுக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோல ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யா மீது எடுத்த முதல் நடவடிக்கை இதுவென குறிப்பிட்டுள்ள உக்ரைன் அரசாங்கம், போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உண்மையான பேச்சுவார்த்தைகளை தொடங்க ரஷ்யாவிற்கு வாய்ப்பளித்த சில முயற்சிகள் பலனளிக்காததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தனது இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்தமை குறித்து இதுவரை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக எதனையும் அறிவிக்கவில்லை.